Hi friends, welcome to sweet home kitchen. இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா கிழங்கா மீன் தான். இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வச்சாலோ வறுத்தாலோ அப்படியே ஃபுல்லாமே வந்து நொறுங்கி போயிடும், உடஞ்சி போயிடும். நம்ம வந்து இது சாப்பிடவே முடியாது, குழம்பு வச்சாலும் சரி ஃப்ரை பண்ணாலும். அதனால் இன்றைக்கி கிழங்கா மீன் பார்த்தீங்கன்னா உடையாமல் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். எப்பயும் போல் மீன் குழம்புக்கு வெங்காயம், பூண்டு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. கிழங்கா மீனை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி புளி கரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு நம்ம வதக்குவோம். அது வதங்குற டைம் அளவுக்கு மட்டும் நமக்கு இந்த கிழங்கா மீன் பார்த்திங்க அப்படின்னா புளியில் ஊறினா போதும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிறதையே எடுத்து அந்த மீனையே நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னாலும் அந்த மீன் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்பலாம் வந்து உடையாது, நம்ம சாப்பிடலாம். இதில் முள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஏற்ற மீன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கிழங்கா மீன் தான். அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து குழம்பும் வச்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ரை பண்ணாலும் பார்த்திங்கன்னா மீன் வந்து குழந்தைங்க முள் இல்லாமல் சாப்பிடலாம். இந்த மீன் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி புளியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழம்பு வைங்க, ரொம்ப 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 நல்லாயிருக்கும். நம்ம மீனும் பார்த்திங்கன்னா சாப்பிடலாம். இப்போ நல்லா புளித்தண்ணி பார்த்திங்க அப்படின்னா கொதிச்சிருச்சு. நம்ம மீனில் ஊற வச்சுருந்த புளித்தண்ணியை தான் நம்ம இப்போ வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுறோம். குழம்பு தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வழக்கம் போல் நல்லா கொதித்து வத்துனதுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை நீங்கள் வந்து சேர்த்துடுங்க. அதாவது லாஸ்ட்டில் நீங்கள் வந்து சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் தான் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீனும் உடையாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கிழங்கா மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மீனே உடையாத கிழங்கா மீன் குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.